ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமஸ்காரம். Welcome to Ruby Samayal. Ruby சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜவ்வரிசி உருண்டை. இந்த ஜவ்வரிசி உருண்டையோட தேங்காய் பால் சேர்த்து சாப்பிட்றப்ப குடற் புண்ணு, அல்சர் இதெல்லாம் குணமாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு கப் கோபுரமாக ஜவ்வரிசி நான் எடுத்திருக்கேன். இதை நல்லா அலசிட்டு 2 முறை 3 முறை அலசிட்டு சுத்தமாக தண்ணியை வடிச்சிடுங்க. ஒரு சொட்டு கூட தண்ணி இருக்கக்கூடாது. எந்த கப்பில் ஜவ்வரிசி அளந்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி கொதிக்க விட்டுடுங்க. இப்போ ஜவ்வரிசியில் தண்ணியை நல்லா சுத்தமாக வடித்தாச்சு பாருங்கள். ஒரு கப் தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இதை ஜவ்வரிசியோடு சேர்த்துடுங்க. சாதாரணமாக பாயசத்துக்கு பயன்படுத்துகிற ஜவ்வரிசி தாங்க நான் சேர்த்துருக்கேன். ஜவ்வரிசியில் சுற்றி தண்ணி ஊற்றி நல்லா மூழ்கி இருக்கணும். இப்போ இதை மூடி வச்சிடுங்க. அரை மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இந்த சூடு தண்ணியிலேயே பாதி அளவுக்கு நல்லா வெந்துடுங்க. பாரம்பரியமாக அந்த காலத்துலலாம் நம்ம பாட்டிங்க செஞ்சு தர ஜவ்வரிசி உருண்டைங்க இது. இப்போ ஜார் எடுத்துக்கோங்க. அதில் அரை மூடி தேங்காய், 3 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் பால் நம்ம எடுத்துப்போம். தேங்காய் பாலுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். தேங்காய் பால் புழிஞ்சு எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ இதில் நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஒயிட் சர்க்கரை வேணாலும் சேர்த்துக்கலாம், அவங்கவுங்க ஆப்ஷன். ஸ்வீட்டு அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்துட்டு வடிகட்டி எடுத்துப்போங்க. ஜவ்வரிசி உருண்டையில் நம்ம உள்ளார ஸ்டப்புடுக்கு தேங்காய் பூரணம் ஸ்வீட்டு வைக்க போகிறோம். அதனால் தேங்காய் பாலில் அளவாக ஸ்வீட் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்தாச்சு பாருங்கள். இதை வடிகட்டி இன்சைடு எடுத்து வச்சிடுங்க. அரை மூடி தேங்காய் துருவி எடுத்திருக்கேன். ஏலக்காய் பவுடர் 1/4 டீஸ்பூன். முந்திரி பருப்பு ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை, நீங்கள் வெள்ளை சர்க்கரை வேணாலும் சேர்த்துக்கோங்க. அவங்கவுங்க வீட்டு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சர்க்கரையை கூட குறைச்ச சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 5 ஸ்பூன் சேர்க்குறேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்தாச்சு பாருங்கள். இதை இப்போ நம்ம குட்டி குட்டி உருண்டைகளாக போட்டு வச்சுப்போம். நம்ம ஜவ்வரிசி உள்ளார ஸ்டப் பண்ண போகிறோம். அதுக்கு அளவாக குட்டி உருண்டையாக போட்டு எடுத்து இன்சைடு வச்சுக்கோங்க. தேவையான அளவு உருண்டைகளை உருட்டி எடுத்து இன்சைடு வச்சிடுங்க. அரை மணி நேரம் ஆயிடுச்சு. பார்ப்போம் இப்போ ஜவ்வரிசி எந்த அளவுக்கு ஊறி வந்திருக்குன்னு. ஓரளவுக்கு ஊறி இருக்குங்க. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. நல்லா கலந்து பிசைஞ்சு விட்டு திரும்ப ஸ்டப் பண்ணி மூடி வச்சுடுங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகட்டும். மொத்தமாக 1 மணி நேரம் ஊறினா கரெக்டான அளவு இருக்குங்க.
திரும்ப நம்ம அரை மணி நேரம் கழித்து பார்ப்போம். அரை மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்கள். மொத்தமாக 1 ஹவர் ஆயிடுச்சு. ஓரளவுக்கு வெந்திருக்கு. நல்லா உங்கள் கைகளால் அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைங்க. எந்த அளவுக்கு உங்களால் அமுக்கி பிசைய முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா அமுக்கி ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் பிசைஞ்சிட்டே இருங்க. விடாமல் பிசைங்க. அப்போ தான் ஜவ்வரிசிலாம் ஒன்று ஒன்று கோர்த்து நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். ஜவ்வரிசி ஒன்று ஒன்று கோர்த்துக்கிட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிறதுக்கு வரணும். அந்த பதம் வரைக்கும் நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது கரெக்டான பதங்க. நம்ம கைகளை நல்லா இப்போ கழுவிட்டு உருண்டை பிடிக்க ஆரம்பிக்கலாம். கைகளை நல்லா கழுவிக்கிட்டேன். என் கைகளில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். 2 கைகளையும் நல்லா தேங்காய் எண்ணெயை தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் உருண்டை பிடிக்க வரும். முதல் முறை மட்டும் தேங்காய் எண்ணெய் தேய்ச்சா போதுங்க. அடுத்த முறையெல்லாம் திரும்ப நம்ம கைகளை தண்ணிகளில் நல்லா கழுவிக்கிட்டு உருண்டை பிடிக்கணும். அப்போ தான் உருண்டை பிடிக்க நல்லா வருங்க. பூரணம் எல்லா பக்கமும் மறையிற மாதிரி நீங்கள் இந்த ஸ்டப்பிங்கை நல்லா வச்சு மோல்டு பண்ணி உருண்டை பிடிங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா கோர்வையாக கோர்த்துட்டு வச்சிடுங்க. அதுக்கப்புறம் தண்ணியில் கையை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சிங்கன்னா உங்கள் கைகளில் ஒட்டாமல் நல்லா உருண்டை வரும். வயிற்றை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு இந்த ஜவ்வரிசி உருண்டை அவ்வளோ நல்லதுங்க. 2 சாப்பிட்டா போதும், கிட்டத்தட்ட 4 மணி நேரம் வரைக்கும் உங்களுக்கு பசியே எடுக்காது. உருண்டை நல்லா கோர்வையாக கோர்த்துட்டு இப்போ நான் நல்லா கையை கழுவிட்டேங்க. இப்போ உருண்டை பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வருது. பால் மாதிரி நல்லா உருட்டி உருட்டி விளையாடலாங்க. அந்தளவுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வருது. தண்ணி மட்டும் கரெக்டான அளவு வச்சோம் அப்படின்னா ஜவ்வரிசி உருண்டை அவ்வளோ டேஸ்டி பர்ஃபெக்டாக வரும். இதே மாதிரி எல்லாத்தையுமே உருண்டைகள் செஞ்சு எடுத்து வச்சுப்போங்க. ஃபஸ்ட்டு பூரணத்தை வச்சு கோர்வையாக நம்ம முதல்ல பிடிச்சிக்கணும். அதுக்கப்புறம் கைகளை கழுவிட்டு அதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சிங்க அப்படின்னா நல்லா வரும் உங்களுக்கு உருட்டிட்டு. இதோ பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு அப்படின்னு. இதே மாதிரி எல்லாத்தையும் உருண்டைகள் பிடிச்சி இட்லி தட்டில் வச்சிடுங்க. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இட்லி பானையில் தண்ணி வச்சாச்சுங்க. தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இட்லி தட்டை அதில் வச்சு கரெக்டாக 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் போதுங்க. அதுக்கப்புறம் வேக வைக்க வேண்டாம். ஏற்கனவே உங்களுக்கு அந்த சுடு தண்ணியிலே ஜவ்வரிசி வெந்துருச்சு. அதனால் இதை மூடி வச்சு 15 நிமிஷம் மட்டும் வேக வைங்க போதும்.
15 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், ஜவ்வரிசி உருண்டை ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிருக்கு. பார்க்கவே சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு நல்லா வந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு பவுலில் வச்சு பரிமாறிடலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது மேலே நம்ம தேங்காய் பால் சேர்த்துப்போம். வயிற்று பகுதியை குளிர்ச்சியாக வச்சுக்கிற ஒரு அற்புதமான டிஷ்ஷுங்க இந்த ஜவ்வரிசி தேங்காய் பால் உருண்டை. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குட்டீஸ்க்கு வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக இதை செஞ்சு கொடுங்க. பிஸ்தா துருவி வச்சுருக்கேங்க இதுக்கு மேலே டெக்கரேஷனுக்கு. அரிசி உருண்டை இப்போ உங்களுக்கு நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளார ஸ்டப்புடு எவ்வளோ சூப்பராக இருக்குது. பர்ஃபெக்டாக இந்த உருண்டை வந்தால் தான் அதோட ஸ்டப்பிங் வெளியில் வராமல் உள்ளார நல்லா இருக்கும், கரெக்டாக இருக்கும். இப்படியும் சாப்பிட்லாம். ஆனால் தேங்காய் பாலில் சேர்த்து சாப்பிட்றப்ப தான் அந்த சாஃப்ட் நல்லா இருக்கும், வயிற்றுக்கும் நல்லா குளிர்ச்சியாக இருக்குங்க. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.